கூட்டம் வரும் நம்ம ஆட்டம் பார்க்க. இங்க மல்லிச்சோர கொண்டு வந்து உன் கொண்டையிலே பூட்ட. அடி குத்துற குத்துல கட்டி எகிரன்னு கூட்டம், நீ கொட்டுற கொட்டுல பட்டைய கிளப்பும் ஆட்டம்.
இங்க அத்தனை சாணமும் நம்மள மச்சனும் பாத்துக்கடா, கிழிச்சு கேப்பைய நட்டுக்கடா, இறங்கி நிக்கணும் கூட்டமாடா.
அடி குத்துற குத்துல கட்டி எகிரனும் கூட்டம், நீ கொட்டுற கொட்டுல பட்டைய கிளப்பும் ஆட்டம்.
அம்மாடியோ,
சூப்பர்மா. உன் அழக பார்த்தது, உன் வாய்ஸ பார்த்தது, உன் தொண்டைய பார்த்தது,
அப்புறம் ஏ போதும் போதும், அத்தோட நிறுத்திக்க.
உன்
வேற எதையும் நீ பார்க்க வேணாம், சொல்லிவிட்டேன்.
இல்லம்மா, கட்டுனா உன்ன மாதிரி பொண்ணத்தான் கட்டணும். இல்ல கட்டுனா உன்னை தூக்கி மல்லாக்க படுக்க போட்டு ஒரே கடி.
போட்டு எத
கொர வளையத்தாம்மா. சரி சரி, ஒரு சினிமா பாட்ட ஒண்ணு பாடுமா.
யாரு பாட்டு பாட?
நம்ம இளைய தளபதி விஜய் அவர் பார்த்த ஒரு பாட்டு பாட.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், நல்ல சோளம் போட்ட கருத்து கோழி வளர்த்து வச்சிருக்கேன்.
மறைச்சு வச்சிருக்கேன், அத ஒளிச்சு வச்சிருக்கேன், ஒன்னா ரூபா பிளேடு வாங்கி சரிச்சு வச்சிருக்கேன்.
யோ, என்னையா சொல்ற?
அட கோழிய சொன்னம்மா, உனக்கு சமைச்சு போடணும்ல.
உங்க ஊர்ல கோழிய பிளேடால தான் சரப்பியலோ? எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல.
சரி வேணா நம்ம சிக்ஸ் பாக் சிங்க சூர்யா படத்தை பாட்டுமா?
காதல் வந்தாலே என் டவுசர் மட்டும் தன்னாலே கலடு போய் தொங்குதே உந்தன் பின்னாலே.
எனக்கு சூர்யா பாட்டும் பிடிக்கல.
அப்ப நீ வேணா பாடு.
யாரு பாட்டு?
அவங்க அப்பா சிவகுமார் நடிச்ச சிந்து பயிர் வந்து பாடு.
பாடறிய படிப்பறிய பள்ளிக்கூடம் தானறிய.
இந்த வர்ற சந்தறிய பொந்தறிய குண்டு சட்டிய தானறிய பசி அறிய ருசி அறிய ஓ பணியறித்து சைத்தறிய.
ஓ ஐயோ
ஏண்டா இந்த நார பொழப்பு பொழைக்கிறதுக்கா நம்ம கிட்ட சொல்லாம கொள்ளாம ஓடி போனா?
தக்கு சிக் தக்கு சிக்கு சிக் தக்கு சிக் தக்கு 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 சிக் தக்கு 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 சிக் தக்கு. விளையாட்டு மங்காத்தா ஊதாத்த சங்காத்தா விடைக்காது வேணாத்தா அது ஓஞ்சி போச்சு தானாத்தா.
ஏய் கமலஹாசன் பாட்டை பாடுங்கடா.
ஆ?
ஏய் சொறி நாய் போல காஞ்ச வைவளா, வெறி நாய் போல பாஞ்ச வைவளா, மார்கழி மாசத்து கடுப்பா, வழியிலே திரியுது வெடப்பா, மாட்டிக்கிட்டு இழுத்து கடப்பாப்பா.
போடா போடா, நீ குண்டில்லாத சோடா சாடா சாடா, நீ நாண்டு கிட்டு சாடா.
ஆ ஐயா ஆ ஆ அண்ணா ரஜினிகாந்த் பாட்டு. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொம்பளைய பார்த்து புட்டா தொங்கும், தலை தொங்கும்.
ஏய் ஆட்டுவோம் ஓட்டுவோம் கூத்தாட்டுவோம், நாட்டுல
நாட்டுல கோட்டையா நான் மாட்டுவோம். அடி உன்னையும் என்னையும் பெத்து வளர்த்தது ஏண்டி?
இங்க நிக்கிற மக்களின் துக்கம் தொடச்சிட தாண்டா.
இப்ப விளக்கம் சொன்னது சரிடி, நம்ம சரக்கை எடுத்து விடுடி.
இப்ப புரிஞ்சு போச்சுடா படவா, அத உறக்க சொல்லிதான் படிடா.
ஆமா மாட்டு போட்டு இந்த ஆமா குத்து ஏய் ஏய் ஓடியா. ஆமா ராசாக்கா, இந்தா ஏய் இந்தா.